ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி அபாரமாக ஜெயிச்சு பிளே ஆஃபுக்கு வந்து போயிருக்காங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்ச்சில் வந்து நிறையா சர்ச்சையான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்து இருந்துச்சு. டூப்ளசிஸ் வந்து ரன் அவுட் ஆனது, அது வந்து அவுட் இல்லை அப்படின்னு ஒரு தரப்பும், இன்னொரு தரப்பு வந்து அவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்து கிளம்பியிருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி வந்து ஏமாற்றி தான் வந்து ஜெயித்தாங்க, அவங்களுக்கு வந்து ஃபேவராக நடுவர்கள் வந்து சில முடிவுகளை வந்து கொடுத்தாங்க, அதனால தான் ஆர்சிபி வந்து ஜெயித்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபி டீம் மேலேயும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்படுது. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா லாக்கி ஃபெர்கூசன் அவர் வந்து ரெண்டு முறை பார்த்தீங்க அப்படின்னா வந்து நோ பால் வந்து போட்டிருப்பார். நோ பால் அப்படின்னா பேட்ஸ்மேனோட இடுப்புக்கு மேலே வந்து போட்டிருப்பார். பால் போடும்போது வந்து கை தவறி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து போயிருக்கும். ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து cricket டில் ஒரு பவுலர் வந்து ரெண்டு முறை வந்து இந்த மாதிரி வந்து நோ பால் போட்டுட்டார் அப்படின்னா அவ்வளோதான், அவர் வந்து அந்த அந்த ஓவரை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிடணும், இன்னொரு பவுலர் தான் வந்து யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஆர்சிபி கிட்ட வந்து வேறு பவுலிங் ஆப்ஷன் வந்து பெருசாக வந்து இல்லை. அப்படி இருக்கிறப்ப லாக்கி ஃபெர்கூசன் அந்த மாதிரி ரெண்டு முறை பண்ண போதிலுமே கூட தொடர்ந்து அவருக்கு வந்து பவுலிங் போடுறதுக்கு நடுவர்கள் வந்து அனுமதி வந்து கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக வந்து மாறுச்சு. அதே மாதிரி கேமரான் கிரீனுக்கு வந்து ஒரு ஒயிட் பால் சர்ச்சையும் வந்து வந்துச்சு. நல்ல அது வந்து சூப்பரான ஒரு பால் தான். ஆனால் நடுவர்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒய்டுன்னு கொடுத்து மூன்றாவது நடுவரும் வந்து ஒய்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி யாஷ் தயால் வந்து கடைசி ஓவரில் வந்து போட்டிருப்பாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது பால் வந்து நோ பால் அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு சர்ச்சை வந்து கிளம்பியிருக்கு. இதை வந்து நடுவர்கள் வந்து கண்டுக்கல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சின்னசாமி கிரவுண்டில் ஆர்சிபிக்கு வந்து ஃபேவராக சில விஷயங்கள் வந்து நடுவர்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து ஆர்சிபி டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மேலே வந்து வைக்கப்படுது. நன்றி.